Allpillai சேனலுக்கு சேனலுக்கு வணக்கம். தொடர்ந்து எனக்கும் ஆதரவு தர்றீங்க. நிறைய பத்தாயிரம் பேருக்கு மேலே சில நேரங்களில் எனக்கு கிடைக்கிது, மிகப்பெரிய மகிழ்ச்சி. என்னுடைய கருத்து எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படின்ற நோக்கத்தோட, நல்ல நோக்கத்தோடு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்கப்பா, தமிழக அரசியலுக்கும் இந்திய அரசியலுக்கும் என்ன வித்தியாசம், தமிழக அரசியல் மற்ற தேச அளவில் ஏன் ஒத்து போக மாட்டேங்குது, மற்ற ஸ்டேட்டுக்கும் நம்ம ஸ்டேட்டுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டீங்க. நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, தமிழர்களுடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த தேசிய கட்சிகளில் ஏன் தமிழகம் அந்த தேசிய நீரோடையில் இணைய மாட்டேங்குதுன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும் நீங்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பல ஸ்டேட்டில் இப்போ அழகாக சொல்கிறாங்க டபுள் இன்ஜின், அதாவது ஸ்டேட்லேயும் சென்ட்ரல்லையும் ஒரே ரெண்டு விதமான இன்ஜின் ஒரே ட்ரெயினில் இருந்துச்சுன்னா நல்லபடியாக நடக்கும், சிறப்பாக இயங்குன்றனால டபுள் இன்ஜின்னு சொல்கிறாங்க. ஆனால் தமிழகத்தினுடைய தமிழனுடைய நேச்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இப்போ ஒரு தேசிய கட்சியில் ஒரு அரசு நடைபெறுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தேசிய கட்சியில் அரசு நடைபெற்றுனா என்ன ஒரு பெரிய வேடிக்கை வரும்னா, ஒரு எம்பி உருவாக்க முடியாது, எம்எல்ஏ உருவாக்க முடியாது. இது ரெண்டுமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு செயலுக்கும் அவங்க மேலே கேட்டு செயல்படுவாங்க. அந்த தேசிய கட்சியிட்ட மட்டும் கேட்காம ஒரு ஸ்டேட் ஒரு முடிவு எடுக்க முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் என்னன்னா, நீங்கள் நல்லவரா கெட்டவரா அது ஒரு பக்கம் இருக்கட்டும், தன்னுடைய தலைவன் இண்டிவிஜுவலாக டிசிஷன் எடுக்கணும்னா விரும்புவாங்க. ஒவ்வொன்றுக்கும் மேலே கேட்டு அவங்க ஒப்புதல் கொடுத்த பிறகு செயல்படுறவங்கள நம்ம ஆளுங்க ஏற்றுக்கிட மாட்டாங்க. அது அந்த ஒரு காரணம் தான் தமிழ்நாட்டுடைய அரசியல் மிகப்பெரிய வித்தியாசம். ஏன் இந்த தேசிய அரசியல் தமிழக அரசியல் இணைய மாட்டேங்குதுன்னா, இதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, இந்த நாட்டு மக்கள் பிரச்சனையை நேரடியாக கேட்டு அதுக்கு தீர்வு கொடுக்கிறவனா இருக்கணும். இங்க இருக்கிற பிரச்சனையை கேட்டுட்டு நான் மேலே கேட்டுட்டு சொல்றேன்றப்ப தன்னுடைய தலைவன் ஒருத்தனுக்கு பயப்படுறான், ஒருத்தர்கிட்ட கேட்டுத்தே முடிவெடுப்பான்னு சொன்னா அந்த தலைவரை நம்ம ஆளுங்க ஏற்றுக்கிட மாட்டாங்க. ஆரம்பத்தில் தமிழருடைய நேச்சர். அதனால இதுல இந்திய தே இந்திய அரசியலுக்கும் தமிழக அரசியலுக்கும் வித்தியாசம் தான். முடிவு எடுக்கக்கூடிய தலைவனைத்தான் தமிழகம் ஏற்றுக்கொள்ளும். அதனால தான் தேசிய அரசியலில் தமிழகம் வந்து அந்த நீரோட்டத்தில் கலக்கலைன்றது என்னுடைய கருத்து. நன்றி, தேங்க்யூமா.